Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுகவின் கூட்டணி வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியின் ராபர்ட் புரூஸ் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி, பாஜக டெபாசிட் இழக்கப் போவதாக மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லையில் வெற்றி பெறுவது யார் என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதல்வருமான மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற இந்தியா கூட்டணியின் நெல்லை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஆதரவாக பாளையங்கோட்டை 11வது வார்டு மாவட்ட பொருளாளர் 11வது வார்டு வட்டக்கழக செயலாளருமான வண்ணை சேகர் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனைகளை துண்டு பிரசுரமாக வழங்கி பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
செல்லும் இடங்களெல்லாம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதாகவும், வரக்கூடிய தேர்தலில் ராபர்ட் புரூஸ் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறப்போவது உறுதி எனவும், நெல்லையில் பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இழக்கப் போவதாகவும் வண்ணை சேகர் அவர்கள் அதிரடியான பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். இந்த தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் 11வது வார்டு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கந்தன், கழக மூத்த முன்னோடிகள் வீனஸ் மணி, ரத்தினம், ராமசாமி, தியாகராஜன், கழக நிர்வாகிகள் பேராட்சி, ரோசி, மணி, சங்கர், நாகராஜன், சுப்பிரமணியன், கணேசன், ஆறுமுகம், குமார், காளிராஜ், மாரி, தகவல் தொழில்நுட்ப அணி காசிமணி, ஹரி, தங்க கணேஷ், கீர்த்தி, நிதிஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி பிரச்சாரத்தை மேற்கொண்டனர்.
தலைவர் தளபதி அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ், நமது கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு 4-5 நாளைக்கு முன்னால எங்க ஏரியால தான் முதல் பிரச்சாரத்தை அவர் தொடங்கினாரு. அதுல என்னுடைய இனிய நண்பரும் பாளையங்குடி பாளைய சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அதிலும் நாங்கள் எல்லா வீதி வீதியாக சென்று அவருக்கு வாக்கு சேகரித்தோம். அதன் தொடர்ச்சியாக சில விடுபட்ட இடங்களையும் மற்ற இடங்களையும் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு இன்று மாலை 5:30 மணி அளவிலிருந்து தொடங்கி இல்லந்தோறும் பிட் நோட்டீஸ்ல கொடுத்து எங்க தளபதியோட தமிழ்நாட்டில் அவர் செய்திருக்க திட்டங்களை விளக்கி சொல்லி உள்ளாட்சி பிரதிநிதிகள் செய்து வரக்கூடிய நல்ல பல உதவிகளையும் சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் நல்ல ஓட்டு கேட்டோம். எல்லா தரப்புலையுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு வரவேற்பும் ஒரு நல்ல இது இருந்தது. அவருடைய எதிர்பார்ப்பதற்கு நம்ம மேலும் எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவார். அதுபோக மத சார்பற்ற கூட்டணி நம்ம கூட்டணி, மதங்கிறதுக்கு இங்கே இல்லை, எல்லாருமே ஒன்று தான். மத சார்பற்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டை ஜெயிக்க போகுது. 40க்கு 40 நம்மளுடைய தளபதி அறிவித்துள்ள கூட்டணி தான் ஜெயிக்கும். எல்லா வேட்பாளர்களும் நம்ம கூட்டணி வேட்பாளர்களும் நம்ம கழக வேட்பாளர்களும் எல்லா இடத்துலையும் நல்ல அதிகமான ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஜெயிப்போம். ஏற்கனவே நம்மளாம் ஜெயிச்சிருக்கோம், இந்த வாட்டியும் ஜெயிப்போம். அது குறிப்பாக திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுகிற காங்கிரஸ் வேட்பாளருக்கு நம்ம நல்லபடியாக நம்மளோட வாக்கு சேகரிப்பில் நாங்கள் ஈடுபட்டு வரோம். சில தெருக்கள் வந்து விடுபட்டு அதுவும் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் நாங்கள் அதாவது வீடு தோறும் சென்று நம்ம தளபதியோட இதுகளை சொல்லி ஓட்டு கேட்டோம். நல்லா இருக்கு. அது தொடர்ச்சியாக அதனோட இது வந்து நமக்கு ஜூன் 4 தான் தெரிய வரும். நாங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஓட்டு வாங்கி கொடுப்போம். அதே நேரத்தில் அவரும் ஒரு பல லட்சங்கள் ஓட்டுகள் வித்தியாசத்தில் அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெல்லையில் வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சதா வந்து ஒரு செய்தி பரவலா இருக்கு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் கிடையாது. நீங்க கேட்கறதுக்கு அது நான் ஏற்கனவே நீங்க இதே கேள்வி என்ற ஒரு தடவை கேட்டீங்க. அது அப்படி ஒரு
இல்ல, அவங்க தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
இருக்கட்டும், எந்த வாக்கு சேகரிப்பு வாங்க, அவங்க எந்த இடத்துக்கு போறாங்கன்னு பார்ப்பேன். இந்த முடிவுகள்லாம் வரும்போது தெரியும் அவங்க எத்தனை இடத்துக்கு போறாங்களா, மூணாவது இடத்துக்கு போறாங்களாங்க தெரியும். பட் வெற்றி அவங்களுக்கு நிச்சயமா இல்லை. போட்டி வேற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு உறுதியாக கிடைக்காது.
நெல்லையில் அதிமுக உங்களுக்கு எப்படி இருக்குது? அங்க போட்டி
போட்டி வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் தானே இருக்கும். அந்த இப்போ வந்து அவங்களும் உடஞ்சி கிடந்து தானே கிடக்காங்க. 2-3 இதாக உடஞ்சி கிடக்காங்களா. எங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நிச்சயமா நாங்கள் எங்களை வேட்பாளர் நல்ல ஓட்டில் ஜெயிப்பார்.
எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்?
எனக்கு ஒரு கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் ஓட்டு வித்தியாசம். போன வாட்டியே நாங்கள் 1.75 லட்சம் 1.90 ஜெயிச்சோம். அதை விட இந்த நிச்சயமா நமக்கு எங்கள் கூட்டணி வேட்பாளருக்கு நல்ல ஓட்டு கிடைக்கும், நல்லபடியாக ஜெயிப்பார்.
இது வரைக்கும் உங்களுடைய தலைவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இனி வந்து உங்களுடைய இளைஞரணி வர போறாரு. அதற்கப்புறம் எந்த மாதிரியான எழுச்சி ஏற்படும்?
இதை விட நல்லா இருக்கும். அவர் வந்துட்டு போகும்போது இதை விட நல்லா இருக்கும்ல. ஒர்க்கர்ஸ் நல்லா இதாக வேலை பார்ப்பாங்களா. இப்பவே நாங்கள் நல்லபடியாக தான் எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி யாரை சொல்றாரோ அது எந்த கூட்டணி, எங்கள் கூட்டணியில் எந்த வேட்பாளர் இருந்தாலும் சரி, நம்ம எங்க கழக வேட்பாளரோ இல்லை எங்கள் கூட்டணியில் சேர்ந்த எந்த வேட்பாளர் இருந்தாலும் நாங்கள் மனசார தலைமை அறிவிச்சுட்டா அதுக்கு மறுப்பு எங்க கிடையாது. அது குறிப்பாக எங்கள் வார்டில் நாங்கள் உதயசூரியனா கையோ அவங்க தலைவர் யாரை சொல்றாரோ அவருக்கு நாங்கள் எப்பவுமே ஒர்க் பண்ணுற வழக்கம். புது சூழ்நிலை நாங்களாம் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி நாங்கள் பணிகளை செஞ்சுருக்கோம். கூட்டணி வேட்பாளருக்குமே நாங்கள் நல்ல ஓட்டு எங்கள் பகுதியில் எங்கள் வார்டில் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் நாங்கள்
இப்ப திமுக எதிர்த்து போட்டி போடுற கட்சிகள் டெபாசிட் வாங்குமா இந்த முறை?
அதாவது டெபாசிட் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டாவது கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா. மூணாவது யார் வரான்னு தெரியாது. டெபாசிட் வாங்குவாங்களா, அவங்களுக்கும் ஒரு ஓட்டு இது இருக்கத்தான் வாங்க.
பாஜக எப்படி இருக்கும்?
பாஜகவுக்கு அது கஷ்டம். ரெண்டாவது ஏடிஎம்கே தான் வரும். அதிமுக திமுக தான் எப்பவுமே போட்டி. அந்த மாதிரி தான் இந்த வாட்டி வரும்.
சரி.
நன்றி.